அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான நேயர்களே, இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஈச்சப்பழத்துடைய தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். பேரிச்சப்பழ தோட்டம். பேரிச்சப்பழம்னு சொல்கிறது வந்து இஸ்லாத்தில் மிக மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஹதீஸில் பேரிச்சப்பழத்தை பற்றி அதிகமாக சொல்லியிருக்கிறாங்க. புகாருடைய ஹதீஸ், யார் அஜுவா என்று சொல்லக்கூடிய ஈச்சப்பழத்தை ஐந்து அல்லது ஏழு சாப்பிடுவாங்க ஒவ்வொரு நாளும் காலையில், அவங்கள எந்தவித சூனியமோ அல்லது நஞ்சோ எந்த தீங்கும் அளிக்காதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அது இல்லாமல் இன்னும் பலவிதமான சிறப்பு அம்சங்கள் பேரிச்சம்பழத்துக்கு சொல்லப்பட்டிருக்குது. பேரிச்சம்பழத்தை பொறுத்த வரைக்கும் நானூறுக்கும் அதிகமான பேரிச்சம்பழ வகைகள் இருக்குது. அஜுவா பொறுத்த வரைக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட வகைகள் இருக்குது. அஜுவா அல் ஆலியா, அஜுவா அல் மதீனா. அதே மாதிரி பேரித்தங்க பழங்களுடைய வகைகளை பொறுத்த வரைக்கும் சஃபாவி, அம்பரி, சுக்கரி, இப்படியான பல வெரைட்டிஸ் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், மக்கா மதீனாவுக்கு வரக்கூடியவங்க அதிகமாக பேரிச்சம்பழங்களை மதீனாவில் வந்து தான் வாங்குறாங்க. காரணம், பேரிச்சம்பழத்துடைய சிறப்பு அம்சத்தை பொறுத்த வரைக்கும் மதீனாவுடைய பேரிச்சம்பழத்துக்கு தான் அதிகமான மவுசு இருப்பதாக சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம், பேரிச்சம்பழம்னு சொல்றது வந்து இஸ்லாத்துல மிக முக்கியமான ஒரு சுன்னத்தான ஒரு மருந்தாக இருந்து கொண்டிருக்கு. பேரிச்சம்பழம், அதே மாதிரி கருஞ்சீரகம், இது மிக முக்கியமான மருந்தாக இருந்து கொண்டிருக்கு. ஹப்பது சௌதான்னு அரபுல சொல்லுவாங்க, பிளாக் ஷீட். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இன்ன ஃபில் ஹப்பதி சௌதா தவாஉன் லிகுல்லி தா. கருஞ்சீரகத்துல வந்து மௌத்தை தவிர அனைத்து நோய்களுக்கும் மருந்து இருக்குது என்பதை நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படியான கருஞ்சீரகம், பேரிச்சம்பழம், தேன், இப்படியான சுன்னத்தான மருந்துகளை நாங்கள் இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட மருந்துகளை பாய்ப்பதன் மூலமாக எங்கள் உடலுக்கும் ஆரோக்கியம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் சுன்னத்தொண்டை நிறைவேற்றிய நன்மையும் எங்களுக்கு கிடைக்குது. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் சுன்னத்தான மருந்துகள், கருஞ்சீரகம், தேன், அதே போல் பேரிச்சம்பழம் போன்றவைகளை எங்கள் வீட்டில் வாங்கி வைத்து நாங்கள் பயன்படுத்தக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் ஆகுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.